வணக்கம். மகர ராசி அன்பர்களுக்கான டிசம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். மகர ராசிக்காரர்களை பற்றி உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தின் பலன்களை சொல்ல வேண்டும் என்றால், குடும்பத்தில் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் குடும்ப உறுப்பினர்களால் உங்களுக்கு ஒரு திருப்தியும் கண்டிப்பாக இந்த மாதத்தில் கிடைக்கும். உச்சம் பெற்ற குருவின் பார்வை உங்கள் ராசியிலேயே பதிவதால் பொருளாதார நிலை உயரும் கண்டிப்பாக. வாக்கிய கணிதப்படி இன்னும் சில மாதங்களுக்கு ஏழரை சனி இருப்பதால் அதுவரை நன்மையும் தீமையும் கலந்த பலன்கள் தான் உங்களுக்கு நடக்கும். திருக்கணிதப்படி உங்களுக்கு ஏழரை சனி முடிந்திருந்தாலும் கூட வாக்கிய சனிப்படி மிச்ச சொச்ச நாட்கள் இருப்பதால் மாதங்கள், அதாவது ஒரு சில மாதங்கள் மார்ச் வரை சில விஷயங்களில் உங்களுக்கு இழுபறியாகத்தான் இருக்கும். உங்களுக்குடைய பொருளாதார தேவைக்கேற்றபடி பல விஷயங்களில் திருப்திகரமான சூழ்நிலைகள் நடக்கும். புது புது ஒப்பந்தங்கள் மகிழ்ச்சி தரும் விதம் அமையும். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு பகவான் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். குரு பார்த்தால் கோடி நன்மை என்பது ஜோதிட விதி. அந்த அடிப்படையில் அவருடைய பார்வை பலன்களும் நன்றாக இருப்பதால் உங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கும். உங்கள் ராசிக்கு ஐந்து பத்து இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது தொழிலில் போட்டிகள் இருந்தால் அதெல்லாம் உங்களை விட்டு அகன்றுவிடும். எதிரிகள் விலகிவிடுவார்கள். வருமானம் இரட்டிப்பாகும். ஏதாவது இன்னொரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமா என்ற எண்ணம் கூட ஒரு சிலருக்கு ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீர்கள் என்றால் உத்தியோகத்திலிருந்து விடுதலை பெற்று நீங்கள் சுய தொழில் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த காலகட்டத்தில் உள்ள கிரகங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். பொருள் சேர்க்கை உண்டு. பூமியினாலும் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை எல்லாம் வாங்கி குவிப்பீர்கள். உங்கள் ராசிக்கு நான்கு பதினொன்று இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் விரயஸ்தானத்திற்கு வரும் நேரம் சொத்து விற்பனையால் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். தாய் வழி ஆதரவு என்பது உங்களுக்கு அதிகமாக உண்டு. பழைய வாகனங்களை மாற்றி புது வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வரும் எண்ணம் மனதில் தோன்றிக் கொண்டே இருக்கும். உங்கள் ராசிக்கு ஆறு ஒன்பது இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் லாபஸ்தானத்திற்கு வரும்பொழுது உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஊதிய உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பெண் குழந்தைகளின் சுப சடங்குகள் நடைபெறுவதற்கான ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உங்கள் இல்லத்தில் ஏற்படும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகளில் மாற்றங்கள் ஏற்படும் நேரம். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு இது ஒரு நல்ல நேரம் என்று தான் சொல்ல வேண்டும். மாணவ மாணவியர்களாக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக ஏற்றமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கிறது. அதே நேரத்தில் பெண்களுக்கு சுப செய்திகள் காத்திருக்கிறது. வண்ணமயமான ஒரு வாழ்க்கைக்கு பெண்கள் அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு நேரம் கூட இந்த டிசம்பர் மாதம்தான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடிய போகிறது. இதுவரை உங்களுக்கு ஏற்பட்ட நல்ல விஷயங்களும் சரி, துயரமான சம்பவங்கள் ஏதேனும் நடந்திருந்தாலும் எல்லாவற்றிலிருந்தும் உங்களுக்கு ஒரு திருப்தியும் நிம்மதியும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் கண்டிப்பாக இருக்கும். பொருளாதாரத்தில் கண்டிப்பாக ஒரு திருப்தியான சூழ்நிலை ஏற்பட போகிறது மகர ராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில். ஆக மொத்தத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு முன்னேற்றம் என்பது கிடைக்கக்கூடிய ஒரு மாதம்தான் இந்த டிசம்பர் மாதம். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.